மயான கோயில்னு அழைக்கப்படுற இந்த கோயிலுக்கு மறுபிறவி இல்லாதவங்க மட்டும்தான் வர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. இந்த கோயிலில் இருக்க மூலவர் பேரு ஞான பரமேஸ்வரர், அம்பாள் பேரு ஞானாம்பிகை. ஒவ்வொரு யுகம் தோன்றும் போதும் முடியும் போதும் சிவபெருமான் அனைத்து உயிரினங்களையும் அழிச்சிடுறாரு. அப்படி அழிக்கும் போது படைக்கும் கடவுளான பிரம்மாவையும் சேர்த்து அழிச்சிடுறாரு. திரும்ப பிரம்மாவுக்கு உயிர் கொடுத்து படைப்பாற்றல் மற்றும் ஞானத்தையும் வழங்கிய ஸ்தலம் மயான ஸ்தலம்னு அழைக்கப்படுது. இன்னைக்கும் இங்க இருக்க சிவபெருமான் திருமேனியில பாம்பு உருவதாக கூறப்படுதுங்க. 1300 வருஷம் பழமையான இந்த கோயில்ல பராந்தக சோழன் முதல் பல்வேறு சோழ மன்னர்கள் காலத்தைச் சேர்ந்த 23 கல்வெட்டுகள் இருக்குங்க. இங்க திருஞான சம்பந்தருக்கு தனி சன்னதி இருக்குங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கும்பகோணம் டு குடவாசல் போற வழியில அத்திக்கடைக்கு பக்கத்துல திருமையானம் எனும் ஊரில் உள்ளது. இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
இந்த தலத்தை இறைவனை வணங்குறவங்களுக்கு மறுபிறவி இல்லைங்கிறது சம்பந்தருடைய வாக்கு. 4 வேதங்களாலும் பூஜிக்கப்பட்டது. சாம வேதம், அதர்வண வேதம், ருக்வேதம், யஜுர்வேதம் ஆக 4 வேதங்களும் பூஜிக்கப்பட்டது.